நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், என்ன அனு இந்த அண்ணா வந்து ரோட்டுலேயே வந்து நின்று கொண்டு இருக்காங்கண்டு. இந்த சாப்பாடை கொண்டு கட்டி கொண்டு வந்து அந்த வேலை செய்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு இவங்க
நாங்கள் எந்த ஃபங்க்ஷனும் செலிப்ரேட் பண்ணுறதில்ல இப்போ.
அப்ப அவங்களுடைய அந்த பிராந்தைன்னு சொல்லுவாங்க முன்னுக்கு, அந்த பிராந்தைக்குள்ள வந்து இந்த அண்ணா அவங்க எல்லாம் வந்து
சாப்பாடு சமைச்சு சாப்பாடு கொடுக்குற ஆட்களுக்கு அப்படியான செஞ்சு இது மாதிரி போகுது.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்குமே முன்கூட்டிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த தீபாவளியை முன்னிட்டு நாங்கள் பல குடும்பங்களுக்கு நாங்கள் உதவிகளை வழங்க போகின்றோம். ஒரு குடும்பத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான அது உலருணவுப் பொருட்களாக இருக்கலாம், இல்லை உடைகளாக இருக்கலாம், இல்லை அவங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கையிலே வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசை வந்து கொடுக்கறதாக இருக்கலாம். அப்போ அந்த தேவைகளுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் பல குடும்பங்களுக்கு இந்த தீபாவளியை முன்னிட்டு உதவிகளை வழங்க போகின்றோம். அப்போ அந்த வகையில் இதற்கு ஸ்பான்சர் வழங்கியிருக்காங்க, அனுசரணை வழங்கியிருக்காங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் அண்ணா. அப்போ அந்த லவன் அண்ணா வந்து தொடர்ச்சியான பல உதவிகளை நம்முடைய மக்கள் நாயகன் உறவுகளுக்காக வேண்டி மக்கள் நாயகன் யூடியூப் சேனல் ஊடாக செய்துட்டு வர்றார். உண்மையிலே அண்ணாவுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அண்ணா. இப்போ அண்ணா வந்து வீடியோ பார்த்து கொண்டிருப்பார். அண்ணா தொடர்ச்சியாக வந்து நம்முடைய வீடியோக்களை பார்க்குறவங்க அதில் ஏற்படுற குறைபாடுகளை கூட சுட்டி காட்டுவாங்க. ஓகே, உண்மையிலேயே வந்து சந்தோஷம் அண்ணா. அப்போ அந்த வகையில் இந்த முதலாவது வீடியோ மட்டும்தான் நான் இன்ட்ரோடக்ஷன் எடுப்பேன். மற்ற எந்த ஒரு வீடியோவிலையும் நான் இன்ட்ரோடக்ஷன் எடுக்க மாட்டேன். ஏன்னு சொன்னால் இருக்கிறது வந்து இன்னும் ஒரு சில தினங்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது. அப்போ இந்த ஒரு சில தினங்களுக்குள்ள வந்து நாம் வந்து பல குடும்பங்களை வந்து சந்திக்க வேணும், பல பேருக்கு வந்து உதவிகளை வழங்க வேணும். அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கின்றோம், ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு அரிசி மூடையும் அதோட வந்து ஒரு மாப்பட்டியும் நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி, அதோட மிச்ச காசை வந்து அவங்க கையில் கொடுக்கலான்ற மாதிரி நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் இப்போ யாருமே வந்து அந்த தீபாவளியை நாளில் வந்து சாப்பிடாம இருக்கக்கூடாது. ஏண்டா நிறைய குடும்பங்கள் வந்து அன்றைய தினம் சாப்பாடு கூட இல்லாமல் வந்து கஷ்டப்படுவாங்க. ஏன்னா நாங்கள் நேரடியாக போய் சில சில விடயங்களை பார்த்தபடியாக எங்களுக்கு தெரியும். அதனால் வந்து கூறிக்கொள்கின்றேன். நம்முடைய வீடியோ பார்க்குறவர்களுக்கும் தெரியும், நிறைய பேர் வந்து அந்த சாப்பாடு கூட கஷ்டப்படுவாங்க. அந்த வகையில் யாருமே வந்து சாப்பாடு கஷ்டப்படக்கூடாது. அந்த அதனால் வந்து நாங்கள் ஒரு ஒரு அரிசி மூட்டையும் அதில் வந்து ஒரு அங்கர் மாப்பட்டியும் வந்து வாங்கி கொடுக்க போகின்றோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பிளேண்டி தான் குடிப்பாங்க, தேயிலை சாயம். அப்போ அந்த ஒரு நல்ல நாள்லையாவது அந்த மா கலந்து டீ குடித்தா ஓகே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி எங்களுடைய ஒரு விருப்பத்துக்கு இணங்கவும், அதோட லவன் அண்ணாவும் வந்து சொன்னார் இப்படி செய்யுங்க தம்பி என்று. அப்போ அதற்கு இணங்க தான் நாங்கள் இந்த வேலைகளை வந்து செய்ய போகின்றோம். அப்போ தொடர்ச்சியாக இந்த வீடியோ பாருங்க. அமெரிக்காவில் கூடிய லவன் அண்ணா வந்து மொத்தமாகவே எவ்வளவு தொகை வந்து பணத்தை போட்டிருக்காங்க, நாங்கள் எத்தனை குடும்பங்களுக்கு நாங்கள் இந்த ஒரு சில தினங்களுக்குள்ள நாங்கள் உதவிகளை வழங்க போகின்றோம் என்று. என்னென்னு சொன்னால் இந்த ஒரு சில தினங்களுக்குள்ள எங்களுக்கு வந்து சரியான மாதிரி பெரிய ஒரு வேலையை வந்து லவன் அண்ணா வந்திருக்கின்றார். என்னென்னு சொன்னால் நாம வந்து ஹெல்ப் பண்ண போகிறதாக இருந்தால் ஒரு இடத்த போயிட்டு நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு வந்துடுவோம். அது தூரமாக இருந்தால் கூட போயிட்டு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ளே வந்துடுவோம், இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு மணித்தியாலங்களுக்குள்ளே வந்துடுவோம். ஆனால் இந்த கட்டம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இருக்கிறது வந்து ஒரு சில நாட்கள் தான் இருக்குது தீபாவளிக்கு. அப்போ இந்த ஒரு ரெண்டு நாளைக்குள்ள வந்து நாம் வந்து எப்படியும் பல குடும்பங்களை சந்திச்சு அந்த உதவிகளை வழங்கணும். அதோட எல்லாரும் வந்து ஒரு இடத்தையும் இருக்க மாட்டாங்க, வேற வேற ஏரியாக்கள் வேற வேறு இடங்கள் இருப்பாங்க. அதனால வந்து சரியான மாதிரி கொஞ்சம் ஓட்டம் கூட இருந்தாலும் பரவாயில்ல. உண்மையில சந்தோஷம். இப்படி நம்மளும் வந்து ஏதோ ஒரு ஒரு எப்படி சொல்ற போஸ்ட்மேன் மாதிரி நம்மளும் இருந்து இப்படி மக்களுக்கு நம்ம வந்து அந்த உதவிகளை கொண்டு சேர்க்கும் என்றும்போது உண்மையிலே சந்தோஷம். அனைவருமே வந்து தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்க. அப்போ நாங்கள் இப்போ போயிட்டு நாங்கள் ஒரு கடையில் வந்து அந்த பொருட்களை எல்லாம் வந்து எடுக்க போகின்றோம். அதாவது அரிசியும் அங்கர் மாவும் வந்து எடுக்க போகின்றோம். அப்போ எவ்வளவுக்கு நாங்கள் அந்த பொருட்களை எடுக்கும் அப்போ என்றதை நான் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணிக்கொள்வேன். அதோட வந்து துறைநீலாவணைக்கு தான் நாங்கள் இந்த இப்போ போக போகின்றோம். என்னென்னு சொன்னால் துறைநீலாவணை இருக்கக்கூடிய ஒரு அண்ணாவை வந்து அறிமுகப்படுத்தின ஒரு அக்கா தான். ஏன்னா அவருக்கு வந்து நடக்க முடியாது. ஆரம்பத்தில் வந்து சிஎம்மாக வந்து பல தொழில்களை செய்துட்டு வந்திருக்கார். ஆஹ் எதர்ச்சியாக வந்து அவர் வேலை செய்து கொண்டிருக்கும் போது, மேசன் வேலை செய்து கொண்டிருக்கும் போது மேலே இருந்த அந்த கட்டு வந்து அவருடைய முதுகுல வந்து விழுந்து திரும்ப வந்து அவரால் நடக்க முடியாம போயிட்டுது. நடக்க முடியாம போனதுக்கு பிறகு அவரால் வந்து வேலைகளை வந்து செய்து கொள்ள முடியாது. அவர் வந்து இப்போ ஒரு குடும்ப தலைவன் வேலைக்கு போகலன்னு சொன்னால் அந்த குடும்பம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பின்னடைவை சந்திக்கும். அதனால இந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்து இதுவரையும் பார்த்த குடும்பத்தை விட இவங்களுக்கு வந்து கடும் கஷ்டம். இவங்களுக்கு வந்து சொந்தமாக இருப்பிடங்கள் எல்லாம் வந்து இல்லாமல் இருந்து அரசாங்கத்தால் வந்து இவங்களுக்கு ஒரு காணி ஒன்று கொடுத்துருக்காங்க இவங்க இருக்கிறதுக்காக வேண்டி. அந்த காணிக்குள்ள வந்து இவங்க இருக்கிறதுக்காக வீடோ இல்லை மலசல் கூடமோ எதுவுமே இல்லை. இப்போ ஒரு சில நாட்களுக்குள்ள வந்து ஒரு அண்ணா அவங்க வந்து முன் வந்து மலசில கூடத்தை வந்து அமைச்சு கொண்டிருக்காங்க. இப்போ வந்து வேலை பணிகள் முடிஞ்சான்றது தெரியல, நேரடியாக போய் பார்க்கும்போது தான் தெரியும். அப்போ மலசில கூடம் ஓகே இவங்களுக்கு. இப்போ இனி வந்து அவங்க இருக்கிறதுக்காக வந்து ஒரு வீடு தேவை. ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன வீடாவது ஒரு ரூமாவது நம்ம கட்டி கொடுக்கணும். அப்போ அந்த வகையில் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் இந்த வீடியோ பார்த்து விட்டு பகிருங்க, இல்லை உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. ஒரு முக்கியமான உதவி. ஏன்னா இந்த அண்ணாவுக்கு வந்து பிள்ளைகளும் இருக்குது, அந்த அக்காவும் இருக்காங்க. அப்போ இவங்களும் வந்து எப்படி சொல்ற அண்டைக்கு அண்டைக்கு சாப்பிட்றதுக்கு கூட சரியா நம்ம கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த இடத்தை வந்து வேலை செய்த அந்த மலசையில கூட கட்ட வந்து அண்ணாக்கள் கூட வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த உதவி செய்த அக்காவங்க தான் வந்து அக்காவங்க அந்த அண்ணாவங்க வந்து சாப்பாடை கொண்டு கட்டி கொண்டு வந்து அந்த வேலை செய்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு இவங்களுக்கும் கொடுத்து சாப்பிடுதானா போற அப்படின்ற மாதிரி அந்த அக்கா வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க. அப்போ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு உதவி. அப்போ அந்த வகையில் நாங்கள் அந்த முதலாவது உதவியை வந்து அவங்களுக்கே செய்து அப்படி ஆரம்பிக்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். உண்மையிலே இது வந்து நல்லபடியாக முடியணும். அப்போ அடுத்தடுத்த வீடியோ வந்து ஷார்ட் வீடியோவாக வந்து நான் நம்முடைய மக்கள் நான் யூடியூப் சேனல் சேனலில் வந்து பதிவிடுவேன். பாருங்க. என்னென்னு சொன்னால் தம்லைனோ அந்த போஸ்டர்களோ அதெல்லாம் ஒன்று இருக்காது, வெறுமனமே ஒவ்வொரு ஒரு வீடியோவாக வந்து கொண்டிருக்கும். அதை பார்த்து உங்களால் முடிஞ்ச ஆதரவையும் வழங்குங்க. ஓகே, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு கடைக்கு போயிட்டு அங்கே இருந்து அந்த பொருட்களை வாங்கிட்டு நாங்கள் அப்படியே துறைநீலாவணைக்கு போயிட்டு இனி வந்து ஒவ்வொரு ஒரு இடங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடுங்க.
இன்னைக்கு நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து கடைக்கு போகாம அந்த நெல் உற்பத்தி செய்கிற மில்லுக்கே வந்து வந்துட்டு இருந்தாங்க. அதாவது மருதமுனையில் இருக்கக்கூடிய ஒரு மில்லுல வந்து நின்று கொண்டு இருக்கா. வேண்டாம், மில்லுக்கு வந்து நம்ம நேரடியாக எடுக்கும்போது இப்போ கடையில் எடுக்கிறத விட ஒரு நூறு இருநூறுவா வந்து குறைவாக கிடைக்கும். அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து சரி ஓகே தூரத்தை வந்து கவன கவனத்தில் கொள்ளாம வந்துட்டோம் நாங்கள். அப்போ உள்ளே போயிட்டு எவ்வளோக்கு அந்த அரிசி விற்காங்கன்றதை கேட்டு நம்ம இங்கேருந்து மொத்தமாக இப்போதைக்கு ஒரு பத்து மூடை அரிசியை வந்து எடுத்துட்டு போகலாம். இப்போ போயிட்டு அந்த அண்ணாக்களோட பேசுவோம். அண்ணா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா நாங்கள் வந்து டொனேஷனாக வந்து அரிசி அதோட கொஞ்சம் உலக பொருள் கொடுக்க போகிறோம்.
ஆம்,
அரிசி மூடை நீங்கள் பத்து கிலோ எவ்வளோக்கு போடுவீங்க?
பத்து கிலோ போய் ரெண்டாயிரத்தி இருநூறுவா தரலாம்.
ரெண்டாயிரத்தி இருநூறு.
ஆ,
இப்போ வேறு கடைகளில் வந்து எவ்வளோ போகுது?
அது அதை விட கொஞ்சம் கூட போகும். இல்லை அதை விட அதான் மேக்சிமம் ரெண்டாயிரத்தி இருநூறுவா தான் தருவாங்க ஹோல்சேலுக்கு.
ஆ ஹோல்சேலுக்கு.
பத்தாயிரம் ரூபா பத்து பத்து மூணு எடுக்கிறதா?
ஆ நாங்கள் கடையில் வந்து விசாரிச்சு நாங்கள் ஒரு கடையில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு சொன்னாங்க, இன்னும் ஒரு கடையில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது சொன்னாங்க. இப்போ இந்த இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு கிடைக்குது. ஓகே சந்தோஷம். ஒரு பத்து கிலோ பேக் ஆனால் பத்து பேக் தாங்களே.
சரியா தம்பி, பத்து பேருக்கு அரிசி கொடுத்துருவேன்.
அதாங்க எடுத்தாங்களே
எடுத்து கொடு. பத்து கிலோ எடுத்துக்கோமா.
பத்து கிலோ பேக் பத்து. அரிசியில பேர் என்னன்னா பொன்னி அரிசி. பொன்னி அரிசி நாங்கள் எடுக்கோம். ஓகே நல்ல அரிசி அது, முள அரிசி. அதில் அந்த சாம்பிளுக்கு வந்து இந்த வச்சிருக்காங்க. நான் வந்து பேசிட்டு தான் நான் அந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். நான் அப்போ என்ன இருக்கு அந்த அரிசியில் அந்த சாம்பிளுக்கு வச்சிருக்காங்க. இப்போ நாம் எடுக்கிற அரிசி வந்து இந்த அரிசி தான், நல்ல அரிசி. இது வந்து ஃபுல்லாக உடைஞ்சி அந்த குறுநல் மாதிரி இருக்குது. இது சில அரிசி உடைஞ்சி சில அரிசி முழுசா இருக்குது. இது கொஞ்சம் நல்லது. ஆட்டம் அந்த கடைக்கு நாங்கள் வெட்டிட்டு வரோம். அடு ஒருத்த அடுங்களே. சரி ஓகே, இந்த வந்து பத்து பேக் எடுத்தாச்சு. இந்த இருக்குது. ஓகே, ஒரு பேக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா வந்து முடியுது. சரி ஓகே, நாம வந்து காசை கொடுத்துட்டு இப்போ அடுத்தது வந்து நம்ம அங்கே வாங்குறதுக்கு இன்னும் ஒரு கடைக்கு தான் போகணும், சில்லற கடைக்கு போகலாம்.
ஆள் இல்லையா? என்ன வந்து கொட்டி அந்த பார்க்கலையா?
இதில் பாருங்க நான் அவ்வளோ இருக்குண்டு.
பத்து பதினஞ்சு இருபது.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா படி பத்து பேருக்கு இருபத்தி ரெண்டாயிரம் முடியுது. இருபத்தி ஐயாயிரம் கொடுத்துட்டு இருக்குது. அப்போ மீதமாக மூவாயிரம் கிடைச்சிருக்குது. சரி ஓகே, நன்றி அண்ணா. வரோம்.
சரி, நாங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டு தான் வந்திருக்கின்றோம். இப்போ அங்கர் வந்து இப்போ எவ்வளோ தம்பி?
ஓ அங்கர் ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபா.
அங்கர்
ஆயிரத்தி இரநூறு அடிச்சிருக்கு, டிஸ்கவுண்ட் பண்ணி ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபா.
ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபா. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்த உடனே அவங்களோடையும் பேசினாங்க முதலாளி அண்ணாவோடையும். அப்போ நீங்கள் வந்து டொனேஷனாக கொடுக்குறேன்னு சொல்லக்குள்ள தம்பி, அப்போ நாங்களும் குறைச்சி தரோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொல்லியாங்க. சரி, ஒரு பத்து பெட்டி எடுங்க. இப்போ நூற்றி முப்பது ரூபாய் தருவீங்க, ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய்க்கு.
ஆ
சரி, ஓகே, பத்து எடுங்க.
பத்து எடுக்கவா?
ஆ ஆறு
ஆறு
எட்டு ஆ பத்து.
எட்டு பத்து.
ஓகே, ஒரு பேக்கில் போட்டு தாங்களேன். சரியா?
சரியா.
அப்போ நாங்கள் அந்த பத்து கிலோ அரிசி பேக்கும் அடுத்து அங்கர் பெட்டியும் வந்து மொத்தமாகவே முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கின்றோம். அப்போ ஒரு குடும்பமும் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு அவங்க ஏற்ற மாதிரி நாங்கள் மிச்ச காசையும் வந்து அப்படியே கொடுத்து கொடுத்துட்டு போக போன்றோம். தொடர்ச்சியாக வந்து அப்படியே வீடியோவில் பாருங்க. வந்து ஒரு அங்கர் பெட்டியும் வந்து நாங்கள் ஒரு பேக்கில் போட்டிருக்கோம். அப்படியே தூக்கி தூக்கி கொடுத்த மாட்டா. சரி,
பதினஞ்சாயிரம் ரூபா காசு வந்து பதினோராயிரத்தி முந்நூறு, மூவாயிரத்தி எழுநூறு.
ஆ ஓகே, நன்றி தம்பியா.
ம்.
தம்பிக்கு சரியான மாதிரி வேலை வச்சுட்டோம். என்னென்னு சொன்னால் நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்குரிய அந்த தொகுதியை எல்லாம் தானே கொடுக்க போகிறோம். அப்போ அந்த வகையில் அரிசிக்கு மாவுக்கு எல்லாம் வந்து சேர்த்தா ஒரு ஆளுக்கு வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வந்து முடியுது. அப்போ மிகிதமாக வந்து நம்ம அவங்களோட கையில் கொடுக்குறேன்னு சொன்னால் ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா கொடுக்கணும். அப்போ அந்த வகையில் இடத்துலேயே வந்து எல்லாத்தையும் மாற்றி எடுத்தாச்சு. இந்தாக்கி இருபது இருபது ரூபா தாள், அடுத்தது ஐம்பது ரூபா தாள், அடுத்தது நூறுரூவா தாள், அடுத்தது ஐநூறுரூவா தாள், அடுத்தது ஆயிரம் ரூபா தாள், அடுத்து ஐயாயிரம் ரூபா தாள். அப்போ நம்ம ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா கொடுத்தா சரி. இப்போ சில்லற காசு எல்லாம் வந்து மாற்றி எடுத்தாச்சு. Thank you sir தம்பி. சரியா? ஓகே, சரி, ஓகே. நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த பக்கத்தில் இருக்கார் இந்த அண்ணா, உங்களுக்கு பார்க்கக்குள்ள விளங்கும். இப்போ நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், என்ன அணு இந்த அண்ணா வந்து ரோட்டுலேயே வந்து நின்று கொண்டு இருக்காங்கண்டு. இந்த அண்ணாங்களுக்கு நான் முன்னாடி இன்ட்ரோடக்ஷனில் சொல்லியிருந்தேன், இவங்களுக்குண்டு வீடோ மலசில கூடமோ கிணறோ வளவோ வந்து இல்லை. இவங்களுக்கு எந்த விதமான ஒரு சொத்துக்களுமே இல்லை. பிறகு வந்து அரசாங்கத்தினால ஜிஎஸ் மூலமாக, கிராம உத்தியோகஸ்தர் மூலமாக இவங்களுக்கு ஒரு வளவு கிடைச்சது. அந்த என்னக்கா
டிஎஸ் மூலம், டிஎஸோட டிஎஸ் ஜிஎஸோட ஒத்துழைப்போட.
டிஎஸ் அவங்க ஆ ஆ இவங்களுக்கு அப்போ டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக வந்து ஒரு காணி ஒன்று கொடுத்துருக்காங்க, அரச காணி. அவங்க வந்து டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக தான் கட்டி கொடுத்தாங்க. அந்த காணியை வந்து இந்த அறிக்குது. இப்போ இந்த காணிக்குள்ள வந்து இப்போதைக்கு ஆஹ் கிணறா மலைச்சல் விட
மலசலோட பிட்டு மட்டும் கட்டியிருக்கேன், டாய்லெட் பிட்டோ.
பிட்டு அப்போ இந்த இடத்துல வந்து மலசில கூட மட்டும் ஆஹ் கட்டுறதுக்கான அந்த வேலை பணிகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த பிட் மட்டும் காட்டிருக்காங்க, வேற வேலை பணிகள் வந்து எதுவுமே இந்த இடம் வரல. அப்போ மண்ணும் வந்து கொஞ்சம் ஏற்றி போட்ட மாதிரி கிடக்குது. இப்போ இந்த மலசில கூடம் கூட வந்து பார்த்துட்டீங்கன்னா வேற ஒரு அண்ணா வந்து உதவி செய்கிறாங்க. இந்த மலசில கூடத்தை கட்டுற ஒரு மேசன் அண்ணா கூட அவருக்கு அந்த ஃப்ரீ டைம் பார்த்து அவர் வந்து வேலை இல்லாமல் நிற்க கொள்ள வந்து இலவசமாக வந்து இதை கட்டி கொடுத்து கொண்டிருக்கார். அப்போ மேலதிகமான தகவல் எல்லாமே வந்து நம்ம அண்ணாவோட பேசுவோம். உண்மையிலே இந்த வீடியோ பார்த்து ஸ்கிப் பண்ணி விடாதீங்க, முக்கியமான ஒரு வீடியோ. இந்த அண்ணா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வீடு வசதி தேவை. நம்ம வந்து நிறைய இடத்த வந்து வீடுகளை பெற்றுக் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி கஷ்டப்படுற நிறைய குடும்பங்கள் அந்த மரத்துகளெல்லாம் வந்து தூங்குவாங்க. அவங்களே கூட வீடுகள் வந்து கேட்கும்போது சிலவங்களுக்கு வீடு வந்து கிடைக்காமலும் கூட போய் எல்லாமே வந்து உங்களோட கையில் இருக்குது. இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு அத்தியாவசியமான உதவிதான். ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்னண்ணா?
ரேகன்.
ரேகன். இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
முப்பத்தி மூன்று.
முப்பத்தி மூணு. இப்போ இப்படி நடக்க முடியாம எப்படி என்ன போனது, என்ன காரணம்?
வேலைக்கு போனப்போ செவரு விழுந்தேன். மேசம் வேலைக்கு போனப்போ செவரு கொண்டு விழுந்து முதுகு உடஞ்சி, முள்ளாந்தண்டு உடஞ்சிச்சு.
ம்
இது கால் உடஞ்சி, இதால் உடஞ்சி, கை இதால உடஞ்சி, அப்புறம் முள்ளாந்தண்டு உடஞ்சி நான் நடக்கலைன்னு தாங்க.
ம் ம்
இந்த கையும் வேலையாது.
ஆ
இந்த கை மட்டும்தான், ஒரு கை மட்டும்தான் எல்லாத்துக்கும் க இதை மட்டும்தான் இருக்கு.
ஆ
இந்த
அப்படி. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் அண்ணா?
ஒரு பெண் பிள்ளை, பொம்பளை பிள்ளை,
ஆ, ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. அப்ப பிள்ளை வந்து எத்தனை ஆண்டு படிக்குது?
ரெண்டாம் ஆண்டு படிக்காங்க.
ஆ. இப்போ என்ன இப்போ உங்களோட இப்போ குடும்பத்தை பார்க்குறப்ப அண்ணாவுக்கு வந்து மனைவி, அடுத்த ஒரு பிள்ளையும் வந்து இருக்குது. அந்த அக்கா வந்து இந்த இந்த பக்கமாக நின்று கொண்டு இருக்காங்க. அப்போ என்னடா நாம வந்து எல்லாரையும் வந்து நாம இந்த வீடியோவில் இணைச்சு கொள்றதில்ல. இப்போ அந்த வகையில் அந்த அக்கா வந்து மேலதிகமான தகவல்கள் அந்த அக்காட்ட பேசும்போது அந்த அக்கா பேசுவாங்க. இப்போதைக்கு நாம அந்த அண்ணாவோட பேசுவோம். இப்போ நான் உங்களோட அந்த குடும்ப உங்களோட வாழ்வாதாரம் வந்து எப்படி என்ன போய் கொண்டிருக்குது?
இப்படிதான் சின்ன தொழில், கைத்தொழில் அதில் செய்கிற
என்ன தொழில் செய்கிற நீங்க?
சாப்பாடு சமைச்சு சாப்பாடு கொடுக்குற ஆட்களுக்கு அப்படியான செஞ்சு இது மாதிரி போகுது.
ம். அதோட என்ன இப்போ உங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ நீங்க இரவுல பகல்ல வந்து தங்குறதெல்லாம் இங்கே
நாங்கள் பிராந்த வீடு ஒன்று, பழைய வீடு உண்டு, அதில் ஆட்கள் இருக்காங்க. அது சொந்தக்கார, அவங்க சொந்தக்காரர்கள் நம்ம வீட்டில் இருக்காங்க ஆட்கள். அதனால் நாங்கள் பிராந்தையில் அந்தாங்க வெளியால் பிராந்தைக்கு.
பிராந்தைக்குள்ள.
ஆ
அப்போ பிள்ளை நீங்க அந்த அக்காவும் வந்து பிராந்தைக்கெல்லாம் தூங்குறீங்க.
ம் பிராந்தைக்கு தூங்குவோம்.
பாருங்க, இதை வந்து எப்படியான ஒரு நிலைமைண்டு. அப்போ அந்த அக்காட அவர் சொந்தக்காராக்கள வீட்டை வந்து இந்த அண்ணா அவங்க இப்போதைக்கு நின்று கொண்டு இருக்காங்க. இப்போ அந்த வீட்டுக்குரியவங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்து தூங்குவாங்க. உண்மையில அவங்க வந்து இப்படி ஒரு இடம் கொடுத்ததுக்கு அவங்களுக்கு மிச்சம் நன்றிகளை சொல்லணும். அப்போ அவங்களுடைய அந்த பிராந்தன்னு சொல்லுவாங்க முன்னுக்கு, அந்த பிராந்தைக்குள்ள வந்து இந்த அண்ணா அவங்க எல்லாம் வந்து தங்கி கொள்ற தூங்கி கொள்றதெல்லாம் வந்து.
இப்போ உங்களுக்கு என்ன இப்போ ஏதாவது உதவிகள் செய்யணுமெண்டா அடுத்த இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்து பார்ப்பாங்க, யூடியூப் ஃபேஸ்புக்லாம் போடுவோம். அது உங்களுக்கு பிரச்சனை தான் என்னென்னா?
பிரச்சனை இல்லை.
ம்.
ஆமாம்,
உங்களுக்கு என்ன அந்த உதவிகள் ஏதாவது செய்யணும்னா என்ன உதவிகள் நீங்கள் உறவுகள்ட்ட இருந்து எதிர்பார்க்கீங்க?
எங்களுக்கு இப்படி தான் இருக்கிற தற்காலிகமாக கொட்டில் அப்படி உண்டு.
ம்.
பிறகு வீடு வீடு இன்னும் தேவைப்படும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் தே தேவைப்படும். ஒன்றும் இல்லை எங்கிட்ட.
ம்.
இல்லை இருந்ததெல்லாம் போயிட்டு விழுந்து சுவர் விழுந்த உடனே சுவர் விழுந்த உடனே வலை கொண்டு இருந்தால் அதையும் கொடுத்து தான் ஆப்ரேஷன்லாம் செஞ்சு அதில் எல்லாம் போயிட்டு நாங்கள் இருக்கிற வேறு ஆக்களோட வீட்டில் வேறு ஒன்றுமே இல்லை.
ம். ம். பிள்ளை வந்து இப்போ எத்தனை மண்ணை படிக்காங்க?
ரெண்டாம் ஆண்டு படிக்காங்க. அது ஸ்கூல் ஸ்கூலில் நல்லா சில வயதில் பார்த்து கொள்கிற ஒப்பி பென்சில் அதெல்லாம் வாங்கி அம்மா கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
இந்த மாதிரி போகுது.
சரி, நம்ம இப்ப அந்த அக்காவோட கொஞ்சம் பேசுவோம். அக்கா வணக்கம். அக்கா உங்களோட பேர் என்னக்கா?
வணக்கம். இந்துஜா.
இந்துஜா. இப்போ இந்த அண்ணாவுக்கு வந்து இப்போ தொழிலுக்கு போன இடத்தானே இப்படி நடந்தது?
ஆமா, மேசன் வேலை போனப்போ சோறு விழுந்தது.
நடந்தது. ஆ, விழுந்தேன்னு. ஆ, இப்போ நீங்கள் வந்தக்கா சாப்பாடு சமைச்சு கொடுக்குறேன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு எவ்வளோ பேருக்கு நீங்கள் சமைச்சு கொடுப்பீங்க?
ஓர்டர் எடுத்து தான் செய்து கொடுக்குறேன் நான். சிலர் அமுது வீட்டுக்கு சாப்பாடு, செத்த வீடுக்கு சாப்பாடு, சில சின்ன சின்ன ஃபங்க்ஷனுகள், மற்ற மாடிக்கிற மெஷின் ஒன்று டிஎஸ் ஆஃபீஸால தந்தவங்க, அதையும் போட்டுட்டு மா அடிக்கிறேன் நான்.
ம். ம்.
ஒரு அக்கா ஒரு ஆள் கொச்சுவாத்தூள் அடிக்கிற மெஷின் எடுத்து தந்தவ, உம் ஒரு சார் ஒரு ஆள் மூலமா வந்து அவங்க எடுத்து தந்துட்டு போனவங்க.
ம். ம்.
எங்களுக்கு இருக்க இடம் இல்லைன்றத நாடி தற்காலிகம் அந்த மா அடிக்கிற மெஷின் அந்த போட்டிருக்கிற கொட்டிலே ஆக்கள் வளவுல தான், அண்டி ஒரு ஆள் வளவுல போட்டிருந்தேன் நாங்க. அந்த வளவுல தான் அந்த மெஷினையும் போட்டிருந்தேன்.
ம்.
எங்களுக்கு இப்ப இருக்க இடம் இல்லை தானே, அதனால அந்த கொச்சுக்காத்தூள் அடிக்கிற நிப்பாட்டி தான் அதுல தான் சமைக்கிறேன்.
ஆ.
அந்த சின்ன குடிலுக்குள்ளேயே சமாளிக்கிறோம். அதனால கொச்சுக்காத்தூள் அடிக்கல, மா அடிக்கிறது புழுதிய பிரச்சனையிலேயே கழுவி போட்டு எடுத்துக்கொள்ளலான்றத நாடி அதை அடிச்சு கொள்றேன்.
ஆ. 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 அப்போ இந்த மாடிக்கிற மிஷினாக்கா நீங்கள் வேற ஒரு வீட்டானே குடிங்க, இப்போ நீங்கள் தங்குற வீட்டானே குடிக்கீங்க?
ஆமாம், தங்குற வீட்டுல ஒரு குடில்ல போட்டிருக்கோம், சொந்த இடத்துல இதுலயும் போடல.
இப்போ அவங்க வந்து உங்களுக்கு என்ன சொந் சொந்தம்?
எங்கட அம்மாட தங்கச்சி அப்படி.
ஆ, அப்படி ஒண்டை விட்டு.
ஓ
அப்போ அவங்கள இருந்து சப்போர்ட்டா என்ன மாதிரி அவங்க?
அவங்கட வீட்டு இருக்க இடம் இல்லை தானே, எல்லாரும் இருக்க அம்மாப்பா அம்மம்மா அந்த வீட்டுலயே அண்டி இந்த பிள்ளை.
ஆ, கூட்டு குடும்பமா அப்ப நீங்களும் இருக்கிறது கொஞ்சம் சிரமம் தானே?
ஓ அதுல இருக்கிற நாடியோ இடம் இல்லாத நாடி வேற நாங்க நாங்க விராந்திலாம் இருக்கலாம், வேற வீட்டுக்குள்ள வீல் சேர் கொண்டு போற அளவுக்கு இல்ல.
ஆ.
ஆனா இருக்கிறது உள்ள கட்டில் போட்டு வேற படுக்க வைக்கிற அளவுக்கு இல்ல, அதனால வெளியில தான்.
ஆ, வழியில இருக்குது.
ம்.
ஆ, அப்படி. ஒரு நாளைக்கு அக்கா உதாரணத்துக்கு இப்போ சாதாரணமாக உங்களுக்கு வருமானம் எவ்வளோ கிடைக்கும் இந்த சமைச்சு கொடுக்குறதால?
அது ஓர்டர்களை பொறுத்து தானே, எப்பயும் தான் இருந்து எப்பயுமே வராது, எப்பயாச்சும் எடுத்து தான் செய்யலாம். மா அடிக்கிறது உம் ஆனா கொச்சு காத்தல் அடிக்கிறப்ப உண்மைக்கு எனக்கு கஷ்டம் விளங்கல. மா அடிக்கிறது எப்ப இந்த டெய்லி அடிக்கலாம், எப்படி ஒரு முந்நூறு ரூபாய்க்குள்ள கவர் பண்ணலாம், அவ்வளவுதான் செய்யலாம்.
ம். அவ்வளோதானே. பிள்ளைகிற என்ன படிப்பெல்லாம் எப்படி நல்லா படிப்பாவா?
ஓ புள்ள படிப்பேன்.
ஆ.
ம்.
இப்போ உங்களுக்காக இப்போ இந்த இடத்துல வந்து தண்ணி நிரம்பாதாக்கா குளம் மாதிரி இருக்குது.
ஒரு அண்ணா நாலு லோடு மண் ஏத்தி தந்தவங்கட எனக்கு முதல் படிச்ச அண்ணாண்டு. அப்ப இப்படி அண்ணாண்டு ஹெல்ப் பண்ணு கேட்க டக்குன்னு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு தந்தாங்க.
ஆ.
நாலு லோடு மண் எடுத்து போடக்கூடிய அவங்களும் வெளியில இருக்காங்க. அவங்களும் ஃபுல்லா அந்த பெரிய வசதியான ஆட்கள்ன்ற அளவுக்கு இல்லை. ஆனா நான் கேட்ட உடனே சப்போர்ட் பண்ணினாங்க. பேரெல்லாம் சொல்ல வேணான்னு சொல்லித்தாங்க அவைய யார்ட்டையும்.
ஆ. ஆ.
அப்படி சொல்லி நாலு லோடு மண் ஏத்துகிற அளவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணினாங்க. அது அவ்வளோ வந்து அடுத்து போட்டிருக்கு. மற்றது கேட்ட நாங்க நிறைய பேர்ட்ட ஹெல்ப் இன்னொருத்தரும்
ஆ. இப்போ நம்ம வீடு கட்டுற இருந்தா கூட இதுல வந்து மண் நிரப்பணும் எனக்கா?
நான் ஃபுல்லா மண் போடணும்.
மண் போடணும். ஏன்டா பார்க்க கொள்ள விலங்கு, ஏன்டா வீடியோ பார்க்குறவங்க சொல்லதானே வேணும்.
ம் ம்
சில வேலைகளை டக்குன்னு யாராவது வீடு கட்ட முன் வந்தாங்கன்னா திரும்ப போய் தின்னுட்டு அவங்ககிட்ட கேட்டு நிக்கல தானே.
ம் நிக்கல. அது
இப்போ ஒரு லோட் மண்ணை கஞ்சி பறிக்கிறேன்டா எவ்வளோக்கா போகுது ஒரு லோட் மண்?
பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. ம் பதிமூவாயிரம் ரூபா தரலோடு மண் இந்த மண் பறிச்சவங்க எனக்காகவே பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நாலு லோடு மண் பறிச்சு தந்தாங்க.
ம்.
ம், அதையும் சொல்லிக் கொள்றேன். அதுகள் அதுகள சைட்ல இருந்து ஹெல்ப் பண்ணினது மண் லோடு இறக்கினாக்கள் பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுக்கு தரக்கி தந்தாங்க. அஞ்சூறு ரூபா அவங்க அது செஞ்சு.
ம். இப்போ இதுக்குள்ள பறிக்கிறேன்டா அப்படி ஒரு இருபது லோட் மண் நான் பறிக்கணும் எனக்கா?
ம்
ம். சரியாக்கா, என்னன்னு சொன்னா இப்போ உங்களை வந்து அறிமுகப்படுத்தினது ஒரு அக்கா தான் அக்கா.
ம்
அப்போ வரும்போது நான் இந்த அக்கா கிட்ட பேசியிருந்தேன். நாங்கள் வந்து வழி தெரியாம வேறொரு வழிக்குள்ளால போய் வேறொரு இடத்த நின்று அட்ரஸ் கேட்டு திரும்ப வந்து வேறொரு கொங்கு ரோட்ல நின்று நாங்கள். அப்புறம் அங்கே இருந்து ஒரு ஒரு தங்கச்சி வந்தவங்க அங்கே இருந்து வழி கேட்டு தான் அப்புறம் இந்த அக்கா வந்து காட்டினாங்க. அப்புறம் அந்த அக்கா வந்து அவடத்த நின்று வேறொரு வழியை காட்டி நாங்கள் வேறொரு வழியால வந்தோம் அவடத்த நின்று கொண்டிருக்கோம். அண்ணா வந்து எங்க நாங்கள் வாரதை தெரிஞ்சு நேரத்திலே வந்துட்டார். அதாவது நாங்கள் இப்படி வரப்போறோம்ன்றதை எங்களை வந்து அறிமுகப்படுத்தி இருந்த இவங்களை வந்து அறிமுகப்படுத்தி இருந்த எங்கிட்ட அறிமுகப்படுத்தி இருந்த அந்த அக்காட்ட வந்து சொன்னாங்க. அப்போ அந்த அக்கா வந்து இந்த அண்ணாட்ட சொன்னோன்னே இந்த அண்ணா வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டா வந்து இடத்துல இறங்குனாங்க. இப்போ திரும்ப போறதா இருந்தா கூட இந்த அண்ணா வந்து இன்னும் ஒரு ஆட்டோவில் ஏறி தான் போகணும். அப்போ நம்மட ஆட்டோவிலையும் போக முடியாது. ஏன்டா ஃபுல்லாக வந்து பொருட்கள் இருக்குது, அரிசியல் மற்ற மாப்படியெல்லாம் வாங்கி வந்து உள்ளுக்குள்ளே வந்து அதை இறக்கி ஏற்றி இது வைக்கலாது. அந்த ஆட்டோ திரும்ப வரும் அண்ணா ஏற்றுறதுக்கு. அப்போ அண்ணா வந்து ஒருத்தர் வந்து இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ ஒருத்தர் நிற்க கூட நாங்கள் வந்து காய்ச்சி கொண்டிருக்கோம். அப்போ சரியாக்கா, நாங்களும் வந்து என்னன்னா இன்றைக்கு வந்து நாங்கள் அந்த அக்கா சொன்னோன்னே வரணும் வரணும் இருந்த வர முடியாம போயிட்டு நீ இன்னொரு சில நாட்களில் தீபாவளி வரப்போகுது என்ன? தீபாவளி எப்படி உடுப்பெல்லாம் எடுத்துட்டீங்களா?
தீபாவளி இல்ல, ஒரு அக்கா பிள்ளைக்கு உடுப்படுத்து கொடுத்துட்டா. அந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் பிள்ளைக்கு உடுப்படுத்து கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
நாங்க எந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்றதில்ல இப்ப.
ஆ. சரி அக்கா, அப்போ என்னன்னு சொன்னா எங்களுக்கு அமெரிக்காவில் இருக்கிற லவன் அண்ணா வந்து கொஞ்சம் காசை வந்து போட்டுவிட்டுவாங்க. அப்போ இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு பார்த்து அந்த முதற்கட்டமாக தீபாவளிக்கு முன்னிட்டு கொடுங்கன்னு சொல்லி அப்போ நாங்கள் அந்த அரிசியும் அடுத்தது மாப்பட்டி ஒன்று மிச்சம் ஒரு காசும் வந்து கொடுக்க போகிறோம்.
ம்
ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பங்களுக்கு பத்தாயிரம் ரூபா ரீதியா.
ம் ம்
அப்போ முதலாவது குடும்பத்தை நான் உங்களை தான் தேர்வு செஞ்சு எடுத்தேன். நாங்கள் உங்களுக்கு முக்கியமான உதவி ஒன்று தேவைண்டு.
ம்
அப்போ நான் அதில் அந்த அரிசியும் ஒரு மாப்பட்டியும் இருக்குது, தந்துட்டு போகிறோம் உங்கள்கிட்ட. இப்போ அண்ணாட்ட தூக்கி கொடுக்கல தானே அக்காட்ட கொடுத்துட்டு போகிறேன்.
ம்
அப்போ அந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்னக்கா சொல்ல விரும்புறீங்க?
Thank you என்று சொல்றேன். லவன் அண்ணான்னு சொல்றீங்க.
ஆ.
உண்மையில யாருன்னு தெரியா, உங்களை தேடி வந்து இவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணினதுக்கு மிக்க நன்றி என்று சொல்லிக்கொள்ளலாம். Thank you so much.
ம். சரி, ஓகே அக்கா, பிரச்சனை இல்லை.
இப்போ இந்தாங்கண்ணா, இதில் நான் ஒரு ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா சில்லறை காசு நாங்கள் மாற்றிட்டு வந்தாங்க. சரி ஓகே, நாங்கள் வந்து அரிசி அடுத்தது மாப்பட்டி வாங்கிட்டு மிச்சமாக வந்து ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய் பன்னெண்டாயிரம் கொடுக்க போகிறோம். அப்போ ஒரு குடும்பத்துக்கு பத்தாயிரம் ரூபா விகிதமாக நாங்கள் வந்து உதவிகளை வழங்க போகின்றோம். ஓகே, இந்தாங்கண்ணா பாருங்க நன்னி எவ்வளோ இருக்குண்டு.
Thank you.
ம் சரி ஓகே, பாருங்க கண்ணி எவ்வளோ இருக்குண்டு.
சரி,
ஆறாயிரத்தி
ஆறாயிரத்தி எழுநூற்றி அறு அறுநூற்றி எழுபது ரூபாய்.
ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா இருக்கு. சரி ஓகே, நான் இப்போ இந்த உதவியை செய்த அந்த லெவன் அண்ணாக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thank you. இப்போ எங்களுக்கு இப்படி தான் கஷ்டங்கள் இருந்தால் இப்படி தான் ஒருத்தரும் இல்லை உதவி செய்கிறதுக்கு.
ம்
எங்கள் இனியும் ஏழுமான உதவிகள் எங்களும் செய்து தருமாறு செய் செய்தால் செய்தால் கொஞ்சம் மிக்க நன்றி.
சரி ஓகேண்ணா, அப்போ நாங்கள் ஒரு முதல் கட்டமாக நீங்கள் ஒன்றும் யோசிக்காம தீபாவளியை கொண்டாடுங்க சரியா? நாங்கள் கண்டிப்பாக இப்போ அடுத்த நேரம் வரும்போது ஏதோ ஒரு நல்ல ஒரு செய்தியோட வருவோம். சில வேளைகளில் என்ன உதவி கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். அது எங்கட கையிலையும் இல்லை. இப்போ எங்களால் வந்து வழி கொண்டு வரதான் முடியும். அப்போ உறவுகள் வந்து முன்பாடுறத பொறுத்து நாங்கள் அதை வந்து செய்யலாம். சரி ஓகே, நான் இப்போ போயிட்டு வரட்டா?
சரியா?
சரி சரி ஓகேண்ணா.
சரி
அக்கா வந்து ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
Thank you. நீங்க இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்தாங்களே தேடி இவ்வளவு தூரம் வந்ததுக்கு பெரிய ஒரு ஹெல்ப்.
ம்
Thank you. நீங்க பெ- செய்யறது பெரிய help. Thank you so much.
சரி ஓகேக்கா.
உங்களுக்கும் தேங்க்யூன்னு சொல்றேன்.
ஆ சரி ஓகே, பிரச்சனை இல்லைக்கா. தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்க, ஒன்றும் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக இப்போ அது வீடு ஏதோ ஒரு வகையில் கிடைக்கத்தானே வேணும்.
ம்.
இப்போ நாங்கள் செய்யாட்டியும் டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு தருவாங்க. என்ன சொன்னால் அவங்களே வந்து வளவு தந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் தானே உங்களோட நிலைமை, கண்டிப்பாக செய்வாங்கக்கா.
ம்.
சரியா? சரி ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
சரி.
சரி ஓகே, நாங்கள் இப்போ இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். அப்போ இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளே வந்து நாங்கள் பல குடும்பங்களுக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு பெறுமதியான உணவுப் பொருட்களும் காசையும் வந்து நாங்கள் கொடுக்கணும். அப்போ அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் நாங்கள் ஷார்ட் வீடியோவாக நாங்கள் பதிவிடுவோம், பார்வையிடுங்க. உண்மையிலே லவன் அண்ணாவுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அண்ணா. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.